Rameshwaram அருகே காதலிக்க மறுத்ததால் பள்ளி மாணவியை இளைஞர் கழுத்தறுத்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன், விவரம்.
பிரகாஷ், Rameshwaram அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவி சாலினி தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்திய இளைஞரின் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாகி இன்று கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஷாலினி Rameshwaram அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்பவர் அவரை வழிமறித்து காதலிக்குமாறு வற்புறுத்தியிருக்கிறார். மாணவி ஷாலினி அந்த இளைஞரின் காதலை ஏற்க மறுத்து நிராகரித்ததால் ஆத்திரமடைந்த முனிராஜ் தான் மறைத்து வைத்திருந்த மீனவர்கள் வலை பழுது பார்க்க பயன்படுத்தும் கத்தியால் ஷாலினியின் கழுத்து பகுதியில சரமாரியாக குத்தியிருக்கிறார். ரத்த வெள்ளத்தில் சரிந்த மாணவி ஷாலினி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். மாணவி கொல்லப்பட்ட தகவல் அறிந்த துறைமுக காவல் நிலைய போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மாணவியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக Rameshwaram அரசு மருத்துவ மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. மாணவியை கத்தியால் குத்திய முனிராஜை கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து அந்த மாணவியை பின்தொடர்ந்து வந்து தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியதாகவும், ஆனால் மாணவி ஷாலினி அதை ஏற்க மறுத்து அவரை நிராகரித்து வந்ததால் ஆத்திரத்தில் கொலை செய்து விட்டதாக கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட மாணவியின் உறவினர்கள் வந்து மருத்துவ முன் மருத்துவமனை முன்பாக கூடி அழுது புலம்பும் காட்சி பெரும் பரிதாபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பள்ளி செல்லும் வழியில் நிகழ்ந்த இந்த கொடூர கொலை சம்பவம் Rameshwaram பகுதியில் பெரும் சோகத்தையும் பள்ளி மாணவிகளின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.